Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. படத்தினை ஆபாசமாக சித்தரித்து வெளியிடுவோம் என்று மிரட்டிய ஆன்லைன் கடன் செயலி கும்பல். தற்கொலைக்கு முயன்ற பெண்மணி. பெற்ற கடனை செலுத்திய பிறகும் மீண்டும் பணம் கேட்டு மிரட்டிய கும்பல். கோவில்பட்டியில் பெண்ணுக்கு நடந்த பரிதாபம். கடைசி நிமிடத்தில் காவல்துறையின் நடவடிக்கையினால் உயிர் தப்பிய பெண்மணி. ஆன்லைன் லோன் என்ற பெயரில் தொடரும் அட்டூழியம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அன்னை தெரசா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வயது 42 பெண்மணி. இவர் டெய்லராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது குடும்ப மருத்துவ தேவைக்காக ஆன்லைன் ஒரு செயலில் மணி பைன் கடன் பெற்றுள்ளார். அந்த செயலில் 3007 ரூபாய், 3510 ரூபாய், 6200 ரூபாய் என்ற 3 பிரிவுகளில் கடன் அப்ளை செய்து கடன் பெற்றுள்ளார். அவருக்கு 7000 ரூபாய் வரை பணம் கடனாக கிடைத்துள்ளது. 8-9 நாட்கள் கழித்து 10ஆம் நாள் எனது 3 பிரிவுகளாக பணத்தை திரும்பி செலுத்துமாறு கூறியுள்ளனர். அதன்படியாக கடந்த 20ஆம் தேதி 12,500 என அனைத்தையும் திரும்ப செலுத்தியுள்ளார். ஆனால் இன்னும் தங்களுக்கு பணம் செலுத்த வேண்டும் என மிரட்டியுள்ளார். அந்த பெண்மணிக்கு வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மெசேஜ் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளானார். ஒரு நபர் மட்டுமல்ல, ஆண் பெண் என வித்தியாசம் இல்லாமல் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு கூடுதலாக பணத்தினை செலுத்தி வலியுறுத்தி தொடர்ந்து மிரட்டி வருகின்றனர். தாங்கள் சொன்ன பணத்தை செலுத்தாவிட்டால் அந்த பெண்ணின் புகைப்படத்தினை ஆபாசமாக சித்தரித்து செய்து வலைதளத்தில் வெளியிடுவோம் என்று மிரட்டியுள்ளார். தானே வழி இல்லாமல் வெளியே கடன் வாங்கி மீண்டும் செயலிக்கு ஆன்லைன் மூலம் பணம் செலுத்தியுள்ளார். இருந்த போதிலும் மீண்டும் மீண்டும் பணம் செலுத்த வலியுறுத்தி தொடர்ந்து மிரட்டல் வந்ததால் மனம் உடைந்த அந்த பெண்மணி தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். இதனை அறிந்த அவரது குடும்பத்தினர் தடுத்து நிறுத்தியது மட்டுமின்றி காவல்துறையினருக்கு புகார் தெரிவித்துள்ளனர். கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செந்தில்குமார் போலீசார் அந்த பெண்ணிடம் பேசிய தைரியம் கொடுத்து மட்டுமின்றி இது குறித்து சைபர் கிரைமில் புகார் அளிக்க சொன்னது மட்டுமின்றி தைரியமாக இருக்க வேண்டும், இனி மிரட்டினால் பணம் தர வேண்டாம் என சொன்ன பிறகு அந்த பெண் தனது தற்கொலை முடிவினை மாற்றியுள்ளார்.
சார், மணி ஃபைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் மூலமாக லோன் எடுத்துட்டேன் சார். அது லோனு செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த லோன் சொல்லி வந்தது. அது அக்கௌண்ட் டீட்டெயில்லாம் கேட்டாங்க, கொடுத்தேன். திரும்ப வந்து 7 நாளைக்கு இவங்க திரும்ப ரீபேமெண்ட்டு பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டேன். பண்ணிட்டேன். 12,000 3 லோனு, 3007 ஒன்று, 3510 ஒன்று, 6220 ஒன்று. இது மூணையுமே நான் புதன்கிழமை அன்றைக்கி 20ஆம் தேதி அன்றைக்கி செட்டில் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து இன்ன வரைக்கும் செட்டில் பண்ணலைன்னு சொல்லி நான் மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்க சார். மாறி மாறி வாட்ஸ்அப் கால் மூலமாக மென்டல் டார்ச்சர் பண்ணுறாங்க.
என்ன சார் பண்ண?
என்ன சொல்கிறாங்க மெசேஜ்?
மெட்டல் சார்ஜ் பண்ணி உங்கள் ஃபோட்டோ எல்லாத்துக்கும் அனுப்பி விடுவேன், உங்கள் காண்டாக்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் அனுப்பி விட்டு உங்களை வந்து ரொம்ப இது பண்ணுவேன், தரக்குறைவாக இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சார்.
எவ்வளோ எடுத்தீங்க, எவ்வளோ கட்டிருக்கீங்க?
அந்த இதெல்லாம் எனக்கு டீட்டெயிலாம் போட்டு விடலை சார்.
ஆ.
அந்த இதில் ரீபேமெண்ட்டு அந்த இதுக்குள்ளே அது போகும்போது நமக்கு வந்து அந்த இது ஓப்பனே ஆகலை.
ம்.
அந்த வாட்ஸ்அப்பில் போய் கேட்டேன்னா இந்த ஓப்பன் ஆகலை அப்படின்னோடனே இவங்க டெக்னிக்கல் ப்ராப்ளம், நீங்கள் வந்து இந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு இது அனுப்புகிறேன், லிங்க் அனுப்புகிறேன், அது மூலமாக நீங்கள் பண்ணுங்க அப்படின்னோடனே அது மூலமாக நான் பண்ணிட்டேன்.
ம்.
பண்ண உடனே அடுத்த ஒரு 2-3 செகண்டுக்குள்ளே அவன் வாட்ஸ்அப்பில் அவ்வளோ இது அவனோட என்னென்ன பண்ணானோ அவ்வளோத்தையும் எடுத்துட்டான்.
ம்.
நான் பே பண்ணது மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, மற்ற எந்த விவரமும் என்கிட்ட இல்லை.
ம். அவங்க போட்ட மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், அவங்க போட்ட எல்லா மெசேஜுமே டெலீட் பண்ணிட்டாங்க.
சரி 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 சரி. இல்லை, இப்போ ஆக்சுவலாக இப்போ நீங்கள் எவ்வளோ கட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
நான் மொத்தம் 12,700 வரைக்கும் கட்டியிருக்கிறேன்.
எவ்வளோ உங்களுக்கு வந்தது பணம்?
7,000 சில்லறை வந்தது.
இப்போ 7000 12,000 கட்டிட்டீங்க.
கட்டிட்டேன்.
இப்போ என்ன கேட்குறாங்க?
திரும்ப திரும்ப என்னை வந்து திரும்ப அமௌண்ட்டு கட்டுங்க கட்டுங்கங்காங்க.
ஆ.
அன்னைக்கு ஃபுல்லாக அன்னைக்கு கட்டிட்டேன். திரும்பவும் நான் 3 ரூபா வேறு கட்டியிருக்கிறேன்.
திரும்பவும். ஆ.
அதுதான், அது மட்டும்தான் க்ளோஸ் ஆகிருக்கு. மற்ற எந்த